பெருசான காது ஓட்டையை சின்னது பண்ணி பெரிய பெரிய கம்மல் போட்டு அழகு பார்க்கணுமா? அப்போனா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, உங்களோட டெய்லி லைஃப்க்கு தேவையான கஷ்டமான வேலைகளை ஈஸியாக முடிக்கிறதுக்கு நிறைய டிப்ஸும் சொல்லியிருக்கேன். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, நீங்கள் சப்பாத்தி பூரியெல்லாம் செய்ய போகிறீங்கன்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் நல்லா அகலமான ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அதாவது நம்ம சேர்த்துருக்க உப்பு கரையிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு உப்பு கலந்த தண்ணியை பாத்திரத்தோட உள் சைடு ஃபுல்லாக பூசி விட்டுருங்க. இப்போ நான் இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற கோதுமை மாவை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவு மாவு சேர்ப்பீங்களோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ மாவை இந்த தண்ணியோடு சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. தேவைப்பட்டால் இன்னும் எக்ஸ்ட்ரா தண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாங்க. முதல்ல தண்ணி ஊற்றும் போது கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி செய்யுங்க. உப்பு கலந்த தண்ணியை பாத்திரத்தில் கோட் பண்ணிவிட்டு மாவு பிசைகிறதுனால மாவு பாத்திரத்தில் ஒட்டாதுங்க. இந்த பாத்திரம் ரொம்ப சுலபமாக க்ளீன் பண்ணலாம். சாதாரணமாக நீங்கள் மாவு பிசைஞ்சிங்கன்னா பாத்திரத்தில் காஞ்சி போய் மாவு ஒட்டி இருக்கும். அப்படிலாம் ஆகாமல் பாத்திரம் ரொம்ப க்ளீனாக இருக்கும். நமக்கு பாத்திரம் தேய்க்கும் போது ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடில் பூரி சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு பாருங்கள், உங்கள் வேலை ஈஸியாக முடியும். இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. காலை நேரம் அவசரமாக சமையல் பண்ணும்போது இந்த மாதிரி உருளைக்கிழங்க சூடாக இருக்கும்போது தோல் உரிக்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சூடான உருளைக்கிழங்க ரொம்ப ஈஸியாக ஒரே நிமிஷத்தில் எப்படி தோல் உரிக்கலான்னு பார்க்கலாம். அதுவும் கை சுட்டுக்காமல் எந்த வித சிரமமும் இல்லாமல். முதல்ல உருளைக்கிழங்க இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிடுங்க. கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்க இந்த மாதிரி தோல் பக்கம் மேலே இருக்க மாதிரி கவிழ்த்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஈரமான துணியை நல்லா நனைச்சிட்டு பிழிஞ்சு எடுத்திருக்கேன். இந்த துணியை இந்த உருளைக்கிழங்கு மேலே போட்டுருங்க. இப்போ நல்லா ஒரு அகலமான தட்டு எடுத்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு மேலே வச்சு லேசாக ப்ரெஸ் பண்ணுங்க. இதே மாதிரி சுற்றி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை எடுத்துடலாங்க. இந்த துணியையும் எடுத்துடலாம். துணி நல்லா ஈரமாக இருக்கிறதுனால அந்த சூடான உருளைக்கிழங்கோட சூடை இது நல்லாவே குறைக்குங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு தொட்டு பார்த்தோன்னா கை பொறுக்கிற சூட்டில் தான் இருக்கும். நம்ம தோல் உரிக்கிறதும் ரொம்ப சுலபமாக இருக்கும். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு ஏற்கனவே ப்ரெஸ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த தோல் உரிக்கும் போது ரொம்ப ஈஸியாக எடுத்துகிட்டு வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் சூடான உருளைக்கிழங்குல தோல் உரித்து பாருங்கள். உங்களோட நேரம் ரொம்பவே மிச்சமாகும். ஏன்னா சூடு குறையிற வரையும் வெயிட் பண்ணணுங்கிற அவசியம் இருக்காது. அடுத்தது நம்ம வீட்டில் ஆப்பமெல்லாம் செஞ்சோன்னா இந்த மாவை புளிக்க வச்சு செய்கிறதுக்கு 8 மணி நேரம் ஆகுங்க. இனி நீங்கள் இந்த மெத்தடில் மாவு ரெடி பண்ணுங்கள். 8 மணி நேரம் தேவையே இல்லை. அதே போல் மாவு சீக்கிரம் புளிக்க வைக்க நிறைய பேர் ஈஸ்ட் சேர்ப்பாங்க, ஈனோ சோடாலாம் சேர்ப்பாங்க. அப்படி எதுவும் சேர்க்க வேணாங்க. ஒரு குக்கர் இருந்தால் போதுங்க. ஒரு குக்கரில் ஆப்ப மாவை ஊற்றிக்கோங்க. இப்போ நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அந்த குக்கர் அளவுக்கு அந்த டம்ளர் சைஸ் இருக்கணுங்க. அப்படி இருக்கிற ஒரு பாத்திரமோ கிண்ணமோ நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இந்த டம்ளரை இந்த மாவோட நடுப்பகுதியில் இந்த மாதிரி வச்சுடுங்க. இப்போ நல்லா சூடான கொதிக்க கொதிக்க இருக்க தண்ணியை இந்த டம்ளரில் ஊற்றி கொடுங்க. இப்போ இந்த குக்கரோட மூடி பயன்படுத்தி க்ளோஸ் பண்ணணும். இந்த தண்ணி கண்டிப்பாக சூடாக இருக்கணுங்க. இந்த சூடான தண்ணி இந்த மாவுக்கு நல்ல ஒரு ஹீட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த குக்கரை நம்ம க்ளோஸ் பண்ணும்போது உள்ள கேஸ்கட் அப்புறம் வெளியில் விசில் எல்லாமே போடணும். இதனால நல்லா ஏர் டைட்டாக காத்தோட்டம் இல்லாமல் அந்த ஹீட்டு ஃபுல்லாக பரவிக்கிட்டே இருக்கும். இதனால மாவு ரொம்ப சீக்கிரம் புளிச்சிடும். நீங்கள் மதியம் அரைச்சி வச்சாலே நைட்டு ஆப்பம் சுடலாங்க. அந்த அளவு ரொம்ப குயிக்காக மாவு புளிக்கும். மழைக்காலம் குளிர்காலத்துலலாம் இந்த மாவு புளிக்க வைக்க நிறைய பேர் சிரமப்படுவாங்க. ஆப்ப மாவு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை மாவு கூட நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணலாம். இந்த ஐடியா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் மளிகை பொருட்கள் இந்த மாதிரி பருப்பு உப்புலாம் கவரில் இருக்குங்க. இது நம்ம ஒரு டப்பாவில் கொட்டிட்டு மீதம் இருக்கிறத ரப்பர் பேண்டோ கிளிப்போ யூஸ் பண்ணி ரோல் பண்ணி வைப்போம். இது போல் செஞ்சு பாருங்கள். இனி ரப்பர் பேண்டு கிளிப்பு எதுவுமே தேவையில்லை. அது மட்டும் இல்லை, நல்லா ஏர் டைட்டாக நம்ம பாக்கெட் வாங்கும்போது எப்படி சீல் இருந்ததோ அது போல் நல்லா ஏர் டைட்டாக இதை நம்ம செய்யலாம். இதை செய்கிறதுக்கு அப்பளம் பொரிக்கிற இந்த எண்ணெய் போதுங்க. அதாவது அப்பளம்லாம் நம்ம வீட்டில் பொரித்த பிறகு இந்த எண்ணெய் இருக்கிற பாத்திரம் ரொம்ப சூடாக இருக்குங்க. இந்த பாத்திரம் பயன்படுத்தி நீங்கள் எந்தெந்த பாக்கெட்டை சீல் பண்ணணுமோ அதெல்லாம் ஈஸியாக சீல் பண்ணலாம். இதை சீல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அப்பளம் எடுக்கிற இடுக்கி எடுத்துக்கோங்க. எந்த இடத்துல கட் பண்ணியிருக்கீங்களோ அந்த இடத்த இந்த மாதிரி அந்த கடாயோட சேர்த்து நல்லா ஒட்டி விடுங்க. இதை ஒட்டி விட்டுட்டு உங்கள் கைகளால் இந்த மாதிரி தேய்ச்சி கொடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ ரொம்ப ஈஸியாக நம்ம இதை சீல் பண்ணிட்டோம். நல்லா ஏர் டைட்டாக இருக்கும். எந்த வித பூச்சி பொட்டும் போகாது. நம்ம பாக்கெட்டு புதுசாக வாங்கினா எப்படி இருக்குமோ அது போல் இது மெயின்டைன் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற மளிகை பொருட்கள், மசாலா பொருட்கள்னு எதனாலும் சீல் பண்ணலாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மள நிறைய பேருக்கு காது ஓட்டை, அதாவது கம்மல் போடுற அந்த ஓட்டை ரொம்ப பெருசாக நீளமாக இருக்குங்க. பெரிய பெரிய கம்மல், இமிட்டேஷன் ஜுவல்லரின்னு போட்டு போட்டு நம்ம காது ஓட்டை நீளமாக கிழிஞ்சி தொங்கும். இதை எந்த வித பைசா செலவும் இல்லாமல் வீட்டிலையே எப்படி சரி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இதனால நீங்கள் பெரிய கம்மல் போட முடியலன்னு நினைப்பீங்க, காது ஓட்டை வெளியே அசிங்கமாக தெரியுதுன்னு நினைப்பீங்க. அப்படிப்பட்டவங்க யாராக இருந்தாலும் இதை செய்யுங்க. இனி காது ஓட்டை பெருசாக இருக்கவே இருக்காது. பெருசாக இருக்க காது ஓட்டையை சின்னதாக மாற்றலாம். இதை செய்கிறதுக்கு முதல்ல உங்கள் காதில் இருக்க கம்மலை கழட்டி எடுத்துருங்க. காதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி செஞ்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு சின்னதாக இருக்கிற கிளாத் டேப் எடுத்திருக்கேன். மெடிக்கல் ஷாப்லலாம் கேட்டிங்கன்னா இந்த டேப் கிடைக்குங்க. நல்லா இது நைஸாக துணி போல் இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கிற டேப் யூஸ் பண்ணி உங்கள் காதோட ஓட்டையோட பின் சைடு இதை ஒட்டி விட்டுருங்க. உங்கள் காது அளவுக்கு இதை கட் பண்ணி ஒட்டி விட்டுருங்க. இப்போ நான் ஒரு சின்னதாக இருக்கிற பவுல் எடுத்திருக்கேன். இதில் முகத்துக்கு பூசுகிற பவுடர் எடுத்துக்கோங்க. முகத்துக்கு பூசுகிற பவுடர் கொஞ்சமாக, நிறையாலாம் தேவையில்லைங்க. ஒரு 1/4 ஸ்பூனை விட கம்மியாக சும்மா பேருக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம காது குடையிற இந்த மாதிரி பட்ஸ் எடுத்துக்கலாம். அடுத்து நான் எடுத்துருக்கிறது பல் விளக்குற வெள்ளை கலர் toothpaste. எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளை கலர் toothpaste எடுத்துக்கலாங்க. இந்த பேஸ்ட்டை இந்த பட்ஸில் இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நிறைய தேவையில்லைங்க, சும்மா ஒரு துளி அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த பட்ஸில் இருக்கிற பேஸ்ட்டை அப்படியே இந்த பவுடரில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பொருள் பயன்படுத்தி நம்ம காது ஓட்டையை சின்னது பண்ண போகிறோம். இதை அப்படியே உங்கள் காது ஓட்டையோட மேல் சைடு பூசி கொடுங்க. அதாவது காது ஓட்டையோட கீழ்ப்பகுதியிலிருந்து மேல் நோக்கி இதை பூசி கொடுங்க. அதாவது காது ஓட்டையோட மேல் சைடு சின்னதாக கடுகு அளவுக்கு கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா இந்த பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக பவுடரை அந்த இடத்துல பூசி விட்டுருங்க. இது நைட்டு ஃபுல்லாக, அப்படி இல்லைன்னா ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் நைட் டைமில் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஈர துணி பயன்படுத்தி இதை தொடச்சி எடுத்துடலாம். தொடர்ந்து செய்யும்போது அந்த காது ஓட்டை நமக்கு சீக்கிரமாக ஃபில் ஆகும். இதனால அந்த கிழிஞ்சு தொங்குற காதோட அளவு சின்னதாக குறைய ஆரம்பிக்கும். நைட்டில் இதை செஞ்சுட்டு காலையில் இதை வாஷ் பண்ண பிறகு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்பயும் போல் கம்மல் போட்டுக்கலாங்க. தொடர்ந்து செய்யும்போது சூப்பரான ரிசல்ட்டு தெரியுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். ஒரு பவுலில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். அதாவது பேக்கிங் சோடான்னு கூட சொல்லுவாங்க, அதுதான். இப்போ இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு குடிக்கிற தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கலவையை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த பாத்திரத்தை அப்படியே எடுத்து அடுப்பில் வைங்க. இந்த தண்ணி சூடு ஏற ஏற இந்த தண்ணியோட மஞ்சள் நிறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நல்லா சிகப்பாக மாறி வரும். இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. தண்ணி கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, தண்ணி சூடு ஏறுனா போதும். இப்போ இது எதுக்காகன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் தங்க நகைகள் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, பழைய நகையாக இருக்குது, பார்க்க டல்லாக இருக்குதுன்னா பாலிஷ் பண்ணுறதுக்கு வெளியில் கடைகளில் கொடுப்போம். அப்படிலாம் கொடுக்காம நம்ம வீட்லேயே இந்த மெத்தடில் பழைய தங்க நகைகளை புதுசு போல் பல பலன்னு மஞ்சள் மஞ்சள்னு ஆக்கலாங்க. இந்த சூடான தண்ணியை இந்த பாலிஷ் பண்ண வேண்டிய இல்லை அழுக்காக இருக்கிற தங்க நகை மேலே ஊற்றி விட்டுருங்க. இப்போது ஒரு 2 நிமிஷம் கழித்து இந்த நகையை வெளியில் எடுத்துடலாம். நீங்களே பாருங்கள், கையில் போட்டிருக்க வளையலுக்கும் இப்போ நான் க்ளீன் பண்ண வளையலுக்கும் வித்தியாசம் நல்லாவே தெரியும். இந்த மஞ்சள் தண்ணியில் போட்டதுனால இந்த நகை பார்க்குறதுக்கு புது நகை போல் பல பலன்னு மஞ்சள் மஞ்சள்னு இருக்குதுங்க.
கண்டிப்பாக இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.